ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பாலாஜி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேக் ரெடி பண்ணுறது தாங்க ஒரு வீடியோவாக நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அதுவும் இந்த கேக்கை நம்ம எதில் ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவுல நம்ம கேக் செய்ய போகிறோங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏலக்காய் எடுத்து நம்ம பேக்கிங் பவுட்ரு, வெண்ணிலா எசன்ஸு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்து மாவு வந்து தனியாக எடுத்தாச்சு. நம்ம ஒரு ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு ஓரளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. நம்ம எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம ஒரு பவுலில் நம்ம போட்டுருவோம். பவுலில் போட்டு கொஞ்சம் நல்லா இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம். கரெக்டாக நம்ம எவ்வளோ தேவையோ நம்ம அவ்வளோ அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம பட்டரை எடுத்து பட்டரை நம்ம லைட்டாக அப்படியே வந்து நம்ம சட்டியில் போட்டு லைட்டாக சூட்டில் இது பண்ணிக்கணும். அது லைட்டாக மெல்ட் ஆகிற அளவுக்கு. மெல்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கங்க. கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த சட்டியை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அதில் போட்டோடனே வந்து ஆட்டோமேட்டிக்காக அது மெல்ட் ஆயிரும். கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிட்டு லைட்டாக எடுத்துருங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அது கருகிரும். அது சட்டியும் கருகிரும், அந்த இதுவும் கருகிரும். அதனால் வந்து ஒரு ஆஃப் இதில் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே ப்ராசஸ் நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம மெல்ட் பண்ணியாச்சு. மெல்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபுல்லாக ஒன்று வீடியோ இருந்துச்சு, நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் short பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே இருக்க லேயர் வரும், அந்த வெண்ணெய் மாரி வரும். நம்ம அதை தனியாக அப்படியே எடுத்துட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபுல்லாக ஏதாச்சுன்னா மேலே அந்த வெண்ணெய் லேயர் தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட் கலரில், அதை நம்ம தனியாக அப்படியே எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மேலே இருக்க லேயர் அந்த வெண்ணெயை பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் மாதிரி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு சும்மா ஒரு தட்டு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் லைட்டாக அப்படியே மேலே இருக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிறது மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் பார்த்தீங்கன்னா இதை நம்ம எடுத்துருங்க வெளியே. எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பவுல் எடுத்துக்கங்க. பவுல் எடுத்து முட்டை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்துக்கங்க. முட்டை எடுத்து நல்லா உடச்சி அதில் ஊற்றிடுங்க. ரெண்டு முட்டை மேக்ஸிமம் ரெண்டு முட்டை மூணு முட்டை ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம அந்த ஏன்னா கரெக்டாக அந்த உள்ளே இருக்கிற கரு இதை மட்டும் ஊற்றுங்க. மேலே இருக்க ஓடெல்லாம் உடஞ்சிச்சுன்னா அதுவே கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் எல்லாம் பார்த்து சரி நல்லா ஊற்றுங்க. அவ்வளோதான், நம்ம கரெக்டாக முட்டை உடைச்சாச்சு. உடச்சிட்டு அந்த மஞ்சள் கருவை மட்டும் அப்படியே உள்ளே ஊற்றிட்டோம். மஞ்சள் கருவு அந்த ஒயிட் கருவு ரெண்டுமே இருக்கும். அதை உள்ளே ஊற்றிட்டு கரெக்டாக அந்த மேலே இருக்க ஓடெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முட்டை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றினோம். இப்போ ரெண்டாவது ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ரெண்டே உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் தனியாக நம்ம இந்த பவுலில் எடுத்து வச்சுருவோம். இதை எடுத்து வச்சுட்டு இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏலக்காய் நம்ம தட்டி போட்டுக்கணும். இப்போ ஏலக்காய் தட்டி போட்டோம்னா அந்த ஃப்ளேவருக்காண்டி தான் நம்ம இந்த ஏலக்காய் போடுறோம். நல்லாயிருக்கும். நல்லா தட்டி போட்டுங்க. ஃபுல்லாக நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து நம்ம தட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த இதை மட்டும் ஏலக்காய் அப்படியே நம்ம எடுத்து நம்ம இப்போ இந்த முட்டையை நம்ம உடச்சி ஊற்றினோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து அந்த பவுலில் நம்ம போட போகிறோம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றின பவுலில் வந்து நம்ம இந்த ஏலக்காயை நம்ம போட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணணும் எல்லாமே. இதை நல்லா இதையும் கலக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம சத்து மாவு நம்ம எடுத்து இதுலேயே மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இந்த ஏலக்காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் நம்ம ஒரு எசன்ஸ் போடணும். அது என்ன எசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெண்ணிலா எசன்ஸ் நம்ம போட போகிறோம். வெண்ணிலா எசன்ஸ் போட்டோம் பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக ரொம்பலாம் அதிகமாகலாம் ஊற்றக்கூடாது. ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப்பு அந்த மாதிரி தான் நம்ம ஊற்ற போகிறோம். கரெக்டாக பாருங்கள், நம்ம ஊற்றுறது பார்த்தீங்கன்னா நிறையா கிடையாது. ஒரு மூடியில் எடுக்கிறோம். ஒரு மூடியில் எடுத்து ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் தான் நம்ம ஊற்றுறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம சுகர் நம்ம ஆட் பண்ணணும். ஜீனி நம்ம ஆட் பண்ணுறோம். ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்வீட் போட்டுக்கலாம். எனக்கு ஸ்வீட் வேணாம் அப்படின்னா நீங்கள் அளவாக கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பட்டரை நம்ம லைட்டாக நம்ம மெல்ட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. நம்ம இப்போ நம்ம அதை எடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சத்து மாவு நம்ம தனியாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதில் போட்டு ஒன்றா எல்லாமே மிக்ஸ் பண்ணிடணும். இது நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ரெண்டு பவுல் நம்ம போட்டுருந்தோம். அதனால் நம்ம எல்லாமே போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபுல்லாக நல்லா எவ்வளோ இதாகுதோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு குக்கர் மாதிரி எடுத்து நம்ம அதில் ஒரு தட்டு வச்சு நம்ம அதில் எல்லாமே ஊற்றியாச்சு. நம்ம ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து கேக் ரெடி ஆயிரும். நான் ரெடி ஆனோடனே அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இல்லை குக்கர்னால் குக்கரை நல்லா மூடிடுங்க. மூடி நம்ம எடுத்தாச்சு. எடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக கேக் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா எப்படி தெரியும், நம்ம கத்தியை வச்சோம் அப்படின்னா அதுவாக அப்படியே உள்ளே போகுது. அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. கேக் ரெடி. சத்து மாவில் கேக் நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் சத்து மாவில் கேக் செஞ்சுருக்கீங்களா என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு வரும். Tata, bye bye.